The Global Talk.
என் அன்பார்ந்த global உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று ஜூன் மாதம் 19ஆம் தேதி 2025. சென்ற 13ஆம் தேதியிலிருந்து இன்று ஆறாவது நாளாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அதி தீவிரமாக யுத்தம் நடந்து வருகிற செய்தி நீங்க எல்லா ஊடகங்களையும் பார்த்து வருவீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்து தொகுத்து சுருக்கமா இப்ப இன்று ஆறாவது நாளா இப்போ காசாவிலையும் ஈரான்லையும் இஸ்ரேலையும் என்ன நடந்துகிட்டு இருக்குது என்கிற விஷயத்தை இன்றைய காணொலியில தொகுத்து பார்ப்போம். உறவுகளே, உலகம் முழுவதும் இந்த இஸ்ரேலையும் ஈரானையும் என்ன நடக்குது என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சது என்ற ஒரு நிலைமை மறந்து இஸ்ரேலையும் ஈரானையும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்க மறந்து போன இன்னொரு இடத்துல வேற ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது. அதுதான் உறவுகளே, காசாவில் தற்போது 24 மணித்தியாலங்களுக்குள்ள மிக கொடூரமான தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் செய்து வருகிறது. சுருக்கமாக சொன்ன சகோதரர்களே, காசா முழுதும் தாக்குதல் நடைபெறுகிறது. இஸ்ரேல் மீது ஈரான் செய்கிற தாக்குதலை பழி தீர்க்கிறதுக்கு இஸ்ரேலுடைய சக்தி போதாது. ஆகவே அந்த சக்தியை இயலாத மக்கள் மீது, அப்பாவிகள் மீது அவிழ்த்து விட்டது போல தென்படுகிறது. இந்த 24 மணித்தியாலங்களுக்குள்ள காசால காணப்படுற மருத்துவமனை தகவல் படி 140 பேர் கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகிக்கிறாங்க. காசாவில காணப்படுற சலாஹுதீன் அய்யூபி என்ற ரோட்ல உணவு எடுப்பதற்காக சென்ற 14 பேர் இஸ்ரேலிய ராணுவத்தினால் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். ஒரு சொட்டு உணவு எடுக்கிறதுக்கு மக்கள் உயிரை கொடுக்க வேண்டிய நிலை இருக்குது. அடுத்தது கான் யூனுஸ்ல ஆம்புலன்ஸ் என்ற இடத்துல 65க்கும் 73க்கும் இடையிலான மக்கள் பலியாகி உள்ளதாக தகவல் கிடைக்கின்றது. இந்த அப்பாவி மக்கள் எதனால் கொல்லப்பட்டார்கள் தெரியுமா? இஸ்ரேலுடைய ஆட்லரி மற்றும் டேங்கர்களால் தான், அதாவது யுத்த டாங்கிகளால் தான் கொலை செய்யப்பட்டுள்ளாங்க. இந்த ஆட்லரி யுத்த டாங்கிகள் எல்லாம் சகோதரர்களே பெரிய பெரிய யுத்தங்களுக்கு மிகப்பெரிய சாதனங்களோடு சண்டைக்கு வர எதிரிகள் மீது தான் இது பாவிக்கப்படும். ஆனால் இந்த கொடுங்கோல் ராணுவம் பசிக்கு உணவு தேடி போனவங்களுக்கு தான் இந்த ஆயுதங்களை பிரயோகித்துள்ளது. இந்த வகையில சகோதரர்களே, முழு காசா மீதும் கன்ஃபயர், ஆட்லரி தாக்குதல் மற்றும் பீராங்கி தாக்குதல்களை இந்த இஸ்ரேல் கோழை ராணுவம் செய்து வருகிறது. அவர்கள் சரியான வீரமுள்ள மக்களாக இருந்திருக்க இன்று ஈரானுக்குள்ள புகுந்து அவங்க ஈரானுக்கு அடித்திருந்தா அவங்க உண்மையிலேயே வீரமிக்க ராணுவம் நாங்கள் சொல்லலாம். ஈரான் செய்த தாக்குதலை திணறி போய்க்கின்ற இந்த இஸ்ரேலிய ராணுவம் எதுவுமே செய்ய வழியின்றி தனது வீரன் என்று சொல்லி அப்பாவி மீது மக்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். அப்படியே நான் ஈரான் இஸ்ரேலுக்கு நுழைகிறேன். சகோதரர்களே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்க. ஆரம்பத்தில் இந்த போரை அதிகமான பேர் கெஸ் பண்ணாங்க. இந்த இஸ்ரேல் மீது ஈரான் 2 அல்லது 3 நாட்களுக்குள்ள, ஆக நீண்டா ஒரு வாரம் அல்லது 1.5 வாரத்துக்குள்ள இந்த போர் முடிவடைந்துவிடும், ஈரான் கோபம் தணிந்துவிடும் என்று நினைத்தார்கள். இவர்கள் செய்து வந்த அநியாயமும் அட்டூழியமும் காசாவில் நாங்கள் கண்டு உருகினோம். முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட இதை பார்த்து கொந்தளித்தார்கள். இறைவன் என்ன சொல்கிறான்? அநியாயம், சாபம், கர்மா நிச்சயம் உங்களை விட்டு வைக்காது என்று எல்லா மதங்களிலும் இறைவன் குறிப்பிட்டிருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்தில் அது பற்றி என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது? முஸ்லிமோ முஸ்லிம் அல்லாதவனோ அநியாயம் இழைக்கப்பட்டால் அவன் விடும் சாபத்திற்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இறைவன் நீங்கள் மரணிக்கும் முன் உங்களுக்கு அதற்கான தண்டனை வந்து சேரும் என்று இஸ்லாம் மிக தெளிவாக பேசியுள்ளது. அதான் கர்மா என்று சொல்வோம். இந்த காசாவில் நடந்த அநியாயத்தில் முஸ்லிம்கள் மாத்திரம் இறைவன்ட்ட முறைப்படையில, முஸ்லிம் அல்லாதவர்களும் இதை பார்த்து வேதனைப்பட்டார். அதே போல் முஸ்லிம்கள் இம்முறை மக்காவில் நடைபெற்ற ஹஜ்ஜின் போது ஒவ்வொருவரும் மிக ரகசியமாக பிரார்த்தனை செய்ததாக, அழுந்து புலம்பியதாக அங்கு சென்று வந்தவர்கள் என்னிடம் சொன்னார்கள். ஏன் ரகசியமா பிரார்த்தனை செய்யணும்? ஆம், இந்த முறை ஹஜ்ஜின் போது அங்கு இந்த காசாவுக்காக பாலஸ்தீனத்துக்காக பிரார்த்தனை செய்வது, இது சம்பந்தமாக பேசுவது, இது சம்பந்தமாக சும்மா உரைகளில் உரை நிகழ்த்துவது அனைத்தையும் இந்த சல்மானுடைய அரசாங்கம் முற்றுமுழுதாக தடை செய்து பூரண கண்காணிப்பில் இந்த மக்கா மதீனா இஸ்லாமிய தலங்களை இஸ்லாமிய இராணுவம் கொண்டு அடக்கி வருகின்றார்கள். கேவலம் சகோதரர்களே, நம்மட சமூகத்துக்காக பிரார்த்தனை கூட இஸ்லாமிய நாட்டில் செய்ய முடியாது. இங்கே நான் ஒரு வீடியோ காணொலியை காட்டுகிறேன், அவற்றை பிளே பண்ண முடியாது. இவற்றை எனது டெலிகிராம் சேனலில் பதிவேற்றியுள்ளேன். தயவு செய்து டெலிகிராம் இல்லாதவர்கள் டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். நான் அவ்வப்போது பேசும் சில காணொலிகளை, யூடியூபில் காட்ட முடியாத சில காணொலிகளை எனது டெலிகிராம் சேனலில் பதிவேற்றம் செய்வேன். இந்த டெலிகிராம் சேனலில் லிங்க் வந்து கருத்து கூறும் கொமெண்ட் செய்யும் பகுதியில் முதலாவது இடத்தில் பின் செய்யப்பட்டுள்ளது. மேலும் global library என்கிற லோகோக்கு கீழே எனது டெலிகிராம் சேனலுடைய லிங்க் காணப்படுகிறது. அவற்றை கிளிக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். டெலிகிராம் இல்லாதவர்கள் உங்களது மொபைல் போனில் டவுன்லோட் பண்ணி செய்து கொள்ளுங்கள். அது ஒரு இலகுவான விடயம். பிளே ஸ்டோரில் சென்றால் டவுன்லோட் செய்து உங்களது தொலைபேசி இலக்கத்தினூடாக அதை சரிபார்த்துக் கொள்வது ஒரு சிறியதொரு வேலைதான். ஏனென்றால் அதிகமான காணொலிகள் எமக்கு கிடைக்கும் போது அவற்றை இந்த யூடியூபில் பதிவேற்ற முடியாது. எங்களுக்கு பல தடைகள் விதிக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் இது பற்றி பேசும்போது சில நேரத்தில் உங்களுக்கு பொய்யா இருக்குமோ என்று தோன்றும். ஆகவே நீங்கள் இதனை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இந்த டெலிகிராம் ஆப் இல்லாதவர்கள் டவுன்லோட் பண்ணி கொள்ளுங்கள். இந்த வகையில் சகோதரர்களே, இந்த காணொலி அயர்லாந்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அயர்லாந்து என்பது பிரித்தானியாவுடைய, அதாவது யூகேயுடைய வடபகுதியில் அமைந்துள்ள ஒரு நாடு. ஆனால் அது இங்கிலாந்து யூகேயோடு சேர்ந்துதான் ஐக்கிய ராச்சியம் என்ற பெயரில், யுனைடெட் கிங்டம் என்ற பெயரில் இணைந்து செயற்பட்டு வருகிறது. இந்த நாட்டில் நடந்த இந்த சம்பவம் தான் இது. அதாவது அயர்லாந்துடைய ஒரு ஹோட்டல் ஒன்றில் காசாவில் பணியாற்றிய ஒரு இராணுவ சிப்பாய் அங்கிருந்த சில பொதுமக்களால் அடையாளம் காணப்பட்டு அவரை வெளியே விரட்டும் அளவுக்கு அங்கு சண்டை போகின்றது. நீ ஏன் இங்கு வந்தா என்று அங்குள்ள மக்கள் அவரோடு சண்டையிடுவதை நாங்கள் இந்த காணொலியில் காணலாம். ஆனால் இஸ்லாமியர்களின் முக்கிய கடமையான ஹஜ் கடமையில் கூட எமது இஸ்லாமிய மக்களுக்காக இஸ்லாமியர் ஒரு பிரார்த்தனை செய்ய முடியாது. அதுவும் காசாவில் மிகப்பெரிய அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஹஜ்ஜில் பிரார்த்தனை செய்வதென்பது கட்டாய கடமை. ஏனென்றால் இது ஒரு உலகத்தின் ஒரு முக்கியமான நபி அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ஒரு இடத்தில் அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே துவா பிரார்த்தனை செய்வது எவ்வளவு முக்கியம். வெட்கக்கேடு சகோதரர்களே, இந்த சவுதி சல்மான் அரசாங்கத்துடைய இந்த நடவடிக்கையை நினைத்து முஸ்லிம்கள் தலை குனிய வேண்டும். இந்த அயர்லாந்து நாட்டில் பாருங்கள், இஸ்லாமியர் அல்லாதவர்கள் காசா நினைத்து என்னவெல்லாம் நடவடிக்கை எடுக்கின்றார்கள். வெட்கம் சகோதரர்களே, நீங்கள் இருந்து பாருங்கள். இப்போது நடக்கும் இஸ்ரேல் ஈரான் போர் என்பது சாதாரணமான ஒன்றல்ல. இந்த காசாவில் நடந்த கொடூர அட்டூழியத்துக்கான இறைவனின் தண்டனை. இந்த போர் முடியும் போது இஸ்ரேல் இருக்குமா என்று சந்தேகப்படும் அளவு நடக்கப் போகிறது. ஏனென்றால் இறைவன் அதற்கான சில அறிகுறிகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். அதாவது ஈரானுடைய ஆன்மீக தலைவரான கொமைனி அவர்கள் உலக நாடுகளுக்கு அறிவிக்கின்றார், நாங்கள் இஸ்ரேல் மீது போர் பிரகடனம் செய்துவிட்டோம், ஜியோனிசுகளை அழிக்கப் போகின்றோம் என்று உறுதி பூண்டு உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டார். இவ்வாறு அறிவிப்பதற்கு பிரதான காரணம் இந்த டொனால்ட் ட்ரம்ப் கொமைனி சரணடைய வேண்டும் என்று தனது ட்விட்டர் பக்கத்திலும் ஊடகங்களிலும் பேசி வருகிறார். இதுதான் இந்த உலகத்தில் 2025 நடந்த மிகப்பெரிய காமெடி. இந்த வகையில் இந்த அலி கொமைனுடைய அறிவிப்பு டொனால்ட் ட்ரம்ப் சரணடைய வேண்டும் என்று சொன்ன வார்த்தைக்கு மிகப்பெரிய செருப்படி என்று தான் குறிப்பிட வேண்டும். சகோதரர்களே, நேற்று கூட ஆறாவது நாளாக ஈரானின் குறித்த சில இடங்களில் 60க்கு மேற்பட்ட விமானங்களோடு வந்து இந்த இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறிப்பாக ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் காணப்பட்ட அணு மின் நிலையம் மீது தாங்கள் தாக்குதல் நடத்தினோம். இதற்கு காரணம் ஈரான் அணு மின் நிலைய செயற்பாட்டின் ஊடாக அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே நாங்கள் அவற்றை தாக்கினோம். மேலும் ஆயுதங்கள் உற்பத்தி செய்யும் இடங்களை நாங்கள் தாக்கினோம் என்று இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலின் தாக்குதலால் இதுவரை 585 பேர் ஈரானில் கொல்லப்பட்டுள்ளதாக வாஷிங்டனை தலைமையகமாக கொண்டு இயங்கும் மனித உரிமை குழு செய்தி தெரிவித்துள்ளது. அதேவேளை கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் ஈரான் இஸ்ரேல் மீது ஃபத்தாஹ் 1 மற்றும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை புரோமிஸ் என்று பெயரிடப்பட்ட இந்த போர் நடவடிக்கையினூடாக 11வது அலை தாக்குதலாக இன்று இஸ்ரேல் மீது ஈரான் பயங்கர தாக்குதலை செய்தது. இந்த வகையில் இஸ்ரேல் மீது நடந்த தாக்குதல் காணொலிகள் சிலவற்றை எமது டெலிகிராம் சேனலில் நீங்கள் பார்வையிடலாம். ஆனால் இன்று இஸ்ரேல் நடத்திய, அதாவது ஈரானுடைய அணுமின் நிலையங்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கான பதில் அநேகமாக இன்று இரவு ஈரானால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அமைதியாக இருக்கும் போது சாதாரணமாக ஒவ்வொரு முறையும் 100 100 ராக்கெட்டுகளை இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகிறது. ஆனால் இஸ்ரேல் ஈரானுக்குள் வந்து தாக்குதல் நடத்தினால் அவற்றுக்கான பதிலடிகள் 1க்கு 200 நடத்தப்படுவதை நாங்கள் இந்த போர் நடவடிக்கையின் ஊடாக கண்டு கொள்கின்றோம். இதனை முன்னைய காணொலிகளிலும் இதனை குறிப்பிட்டேன். ஈரானுடைய ஜனாதிபதி பெசக்ஷியன் இதனை குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் எங்களை நோக்கி தாக்குதல் செய்யும் ஒவ்வொரு தாக்குதலுக்கும் 1க்கு 20 என்ற மடங்கில் இஸ்ரேல் மீது நடக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தது முக்கிய விடயமாகும். இது இந்த வகையில் சகோதரர்களே, அதிகமான ஈரானுக்குள்ளே நடக்கும் தாக்குதல் ஈரானை திட்டமிட்டு அழிப்பதற்காக இஸ்ரேலால் நீண்ட காலம் மொசாடினால் ஈரானுக்குள் பல உளவாளிகள் நியமிக்கப்பட்டு இயங்கி வந்தார்கள். தற்போது இந்த போரில் அங்கங்கே அவர்கள் கைது செய்யப்படும் காட்சிகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. நேற்று ஈரானுடைய IRGC படை மொசாட் உளவாளிகளை வீதிகளில் துரத்தி அவர்கள் வாகனத்திலிருந்து பாய்ந்து செல்லும் போது தங்களது உயிர்களை பணயம் வைத்து அவர்களை துரத்தி சென்று அவர்களை உயிரோடு பிடிக்கும் காட்சி ஊடகங்களில் வைரலாக இருந்தது. அவற்றை எனது டெலிகிராம் சேனலில் இன்று பதிவிடுவேன். மேலும் சகோதரர்களை, நான் தற்போது பேசிக் கொண்டிருக்கும் போது ஈரானில் இன்னொரு சம்பவம் நடந்துள்ளது. அதாவது IRGC மிகப்பெரிய மொசாட் உளவாளிகளுடைய பதுங்கு குழி கண்டுபிடிக்கப்பட்ட காட்சியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அவற்றையும் எனது டெலிகிராம் சேனலில் நீங்கள் பார்வையிடலாம். வகையில் இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, தெஹ்ரானில் IRGC Iran இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தலைமை அலுவலகத்திற்கு அருகாமையில் நிலத்தடி சுரங்கத்தில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாடின் பாசிட் என்னும் காலாட்படை தலைமை அலுவலகம் பல வருடங்களாக செயல்பட்டு வந்துள்ளது. இதனையே ஈரானிய உளவுத்துறை கண்டுபிடித்து சுரங்கத்தில் இருந்த 400 மொசாட் உளவாளிகளை கைது செய்துள்ளதாக இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. பாருங்கள் சகோதரி, 400 பேர், அதுவும் பாசிட் என ஒரு பெயரில் காலாட்படை தலைமை அலுவலகம். புரிகிறதா? ஈரானில் நடக்கும் கொலை குண்டுகளுக்கு யார் இதை செய்கின்றார்கள் என்று புரிகிறதா? இந்த காணொலியும் எனது டெலிகிராம் சேனலில் நீங்கள் பார்வையிடலாம். இதற்கிடையில் ஒரு பிரேக்கிங் செய்தி சகோதரர்களே, டொனால்ட் ட்ரம்பின் நண்பன் எலான் மாஸ்குடைய ஸ்பேஸ் 36 என்ற ஒரு விண்வெளிக்கு அனுப்பும் ராக்கெட் சோதனை கட்டத்திலேயே வெடித்து சிதறியதாக செய்திகள் வருகிறது. இது அமெரிக்காவில் டெக்சாஸில் நடைபெற்றதாக செய்திகள் குறிப்பிடுகிறது. மேலும் வடகொரியா கிம் ஜாங் உன் குறிப்பிடுகின்றார், இந்த ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் மனித குலத்திற்கே எதிரானது, ஈரானுக்குரிய அனைத்து உதவிகளையும் தாங்கள் செய்ய தயாராக உள்ளதாக குறிப்பிடுகிறார். அது என்ன, இந்த கிம் ஜாங் உன் வடகொரியாவுக்கும் ஈரானுக்கும் என்ன சம்பந்தம் என்று அப்படி கேட்டா, அமெரிக்காவால கஷ்டப்படுற நாடு இந்த வடகொரியா.
அணுகுண்டு ஈக்கிறாண்டு பேரில் வடகொரியா மீது பொருளாதார தடை விதித்து விதித்து அங்குள்ள மக்கள் கஷ்டப்படுறாங்க சகோதரர்களே. அதுபோல ஒரு நிலைமை தான் ஈரானுக்கும் இருந்தது. ஆனால் ஈரான் தனது பெட்ரோல் வளத்தால் ஏண்டளவு தனது பொருளாதாரத்தை சரி பண்ணி ஈரானை வெற்றிகரமாக நடத்தி செல்கிறது. ஆகவே பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் இந்த அமெரிக்காவினால் பாதிக்கப்பட்டவர்கள். அதுதான் எதிரிக்கு எதிரி நண்பன் என்பார்கள். இந்த இஸ்ரேல் இருக்கிறாங்களே, ஈரான்ல எந்த இடத்தை தாக்குறதுக்கு மிக ட்ரை பண்றாங்க தெரியுமா? குறிப்பாக பாலிஸ்டிக் மிசைல்கள் இருக்கும் இடங்கள், தொழிற்சாலைகள், அவை அல்லாமல் அணு சம்பந்தமான செயற்பாடுகள் நடைபெறும் இடங்களை தான் ரொம்ப ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறாங்க, எப்படியாவது அழிக்கலாம்னு சொல்லி. இந்த அணு நிலையங்கள்ல ஒன்று நதான்ஸ் என்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த யுரேனியம் செறிவூட்டப்படுற இடமா காணப்படுது. கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேலிட முதல் தாக்குதல் நதான்ஸ் மீது தான் செய்தார்கள். ஆனால் அங்கே இருக்கிற எந்த அணு செயற்பாடுகளும் பாதிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போல் ஃபோர்டோ என்ற ஒரு இடம் உள்ளது. இது மலைக்கு உள்ளால தோண்டி அதற்குள்ள அணு செயற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதெல்லாம் சாதாரண விமான தாக்குதல்களை இதனை அழிக்க முடியாது. நிலத்திலிருந்து மிக ஆழத்தில் காணப்படுகிறது. அவற்றை அழிப்பதற்கென்று அமெரிக்காவில் காணப்படும் விசேட விமானங்கள், பங்கர் பிளாஸ்ட் விமானங்களால் தான் அதை அழிக்க முடியுமாம். அந்த விமானங்களை தற்போது இஸ்ரேலுக்கு தாங்கள் வழங்கப் போகின்றோம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் சில நிபுணர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்திலேயே இந்த இடத்தை அழிப்பதற்கு சமகாலத்தில் அதனை வெடிக்க செய்யும் ஆழ ஊடுருவி தாக்கும் பிளாஸ்டர் குண்டுகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு முறையில தான் சகோதரர்களே இந்த ஈரானில் கும் என்று சொல்லப்படும் மலைகளுக்கு உள்ளே தான் இந்த ஃபோர்ட் என்ற அணு செறிவூட்டும் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக இஸ்பஹான் என்ற இடத்தில் யுரேனியம் அணு செறிவூட்டும் நிலையம் காணப்படுகிறது. இந்த இடத்தையும் குறிவைத்து 13ஆம் தேதி இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக அரக் என்ற ஒரு இடம் புளூட்டோனியம் சம்பந்தமாக, அதாவது அணு தொடர்பான புளூட்டோனியம் சம்பந்தமான வேலைப்பாடுகள் நடக்கிறது. அடுத்தது கரஜ் என்ற ஒரு இடம் காணப்படுகிறது. அன்று இஸ்ரேலுடைய தாக்குதலில் இந்த இடம் சேதமடைந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் ஈரானின் தலைநகரம் தெஹ்ரானில் ரிசர்ச் சென்டர் என்ற ஒரு இடம் உள்ளது. அங்கு அணு தொடர்பான ஆய்வு நிலையங்கள் காணப்படுகின்றது. அவற்றுக்கும் நேற்று இஸ்ரேலிய ராணுவம் விமான தாக்குதல் செய்ததாக செய்திகள் கிடைக்கின்றது. சேத விவரங்கள் கிடைக்கவில்லை. இந்த வகையிலே சகோதரர்களே, ஈரான் பொதுவாக கூறியுள்ள விடயம் இதுதான். எங்களது அணு செயற்பாடுகள், அணு திட்டங்கள் பாதிக்கப்படுமானால் இஸ்ரேல் என்ற ஒரு வரைபடம் இதற்கு பிறகு மத்திய கிழக்கில் இருக்கவே முடியாது என்று திட்ட தெளிவாக குறிப்பிடுகின்றார்கள். எத்தனையோ வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருவாக்கிய இந்த இடங்களை இஸ்ரேல் ஒரு சில நிமிடங்களில் அழிக்குமானால் அதனை பார்த்து கொண்டு இந்த பாரசீகர்கள், அதாவது ஈரானியர்கள் இருப்பார்கள் என்று எமது அறிவுக்கு தோன்றவில்லை. சதாம் ஹுசைன் இருக்கும் காலத்தில் இவ்வாறான மிகப்பெரிய அணு நிலையம் பிரான்ஸ் நாட்டின் உதவியோடு ஈராக்கில் அமைக்கப்பட்டது. உடனே ஈராக்கில் அணுமின் நிலையமா என்று பாய்ந்து விழுந்து பல அமெரிக்காவோடு திட்டமிட்டு அதனை உடனே பிரான்ஸ் நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் பல தடைகளையும் எச்சரிக்கையும் ஈராக் மீது செய்து வந்தார்கள். ஆனால் சர்வதேச அணு கண்காணிப்பகம் தெளிவாக குறிப்பிட்டது, இங்கு மின்சார உற்பத்திக்காகவே இந்த வேலை நடைபெறுகிறது, எங்களது கண்காணிப்பில் தான் நடைபெறுகிறது என்று மிக திட்ட தெளிவான அறிக்கையை ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேசத்துக்கு அறிவித்தும் மிக திட்டமிட்டு இரவோடு இரவாக அமெரிக்காவின் உதவியோடு ஈராக்குக்குள் புகுந்து அனைத்து அணு கட்டமைப்புகளும், அதாவது அணுமின் நிலையங்களையும் சதாம் ஹுசைன் ஜனாதிபதியாக இருக்கும் போது உடைத்து தள்ளினார்கள் இந்த இஸ்ரேலிய இராணுவம். அன்று இதனை பார்த்து மேற்கத்திய வானொலிகள், தொலைக்காட்சிகள் எல்லாம் இந்த இஸ்ரேல் மிகப்பெரிய சாதனை செய்ததாக புகழாரம் சூட்டி வந்தது. ஆனால் ஈராக் ஜனாதிபதி சதாம் ஹுசைனோ செய்வதறியாது தலை குனிந்து நின்றார். இவ்வாறு ஈராக்கின் அணுமின் நிலையம் தாக்கப்பட்ட காட்சி சிலவற்றை எனது டெலிகிராம் சேனலில் பதிவிடுகிறேன். இவ்வாறு தங்களுடைய வீரதீர செயல்களை எண்ணித்தான் ஈரானையும் அவ்வாறு செய்திடலாம் என்று நம்பிக்கையோடு இஸ்ரேலிய விமானப்படை ஈரானுக்குள் நுழைந்தது. ஆனால் நினைத்தது என்னவோ நடந்தது என்னவோ, மிகப்பெரிய குளவி கூட்டுக்கு இஸ்ரேல் கல்லால் அடித்த கதையானது. இப்போது ஒவ்வொரு இரவும் இஸ்ரேல் குளவிகளால் வாங்கும் கொத்துகளை சொல்லி மாய்வதற்கில்லை. இஸ்ரேலின் அழிவு காட்சிகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு திட்ட தெளிவாக வெளியே வரும் காட்சிகளை பார்த்துவிட்டு ஈரானுக்கு எப்படி அடி தெரியுமா என்று இன்னும் உப்பு சப்பு இல்லாத வார்த்தைகளை பேசும் யூடியூபர்களை நினைத்து கவலையாக உள்ளது சகோதரர்களே. நாளையும் ஈரானுடைய ப்ரொமிஸ் என்ற யுத்த நடவடிக்கையின் தொகுப்பை விரைவாக கொண்டு வந்து சேர்க்கின்றேன். இது குளோபல் லைப்ரரியுடைய குளோபல் டாக் நிகழ்ச்சி.